சொந்தம் எது சொந்தம்? சொந்தம் எது சொந்தம்?
இந்த அர்ச்சனா. வாங்க சார், உட்காருங்க. காஃபி சாப்பிட்றீங்களா?
காஃபி இனிப்பான விஷயம். நான் ஒரு கசப்பான செய்தி கொண்டு வந்திருக்கேன். வர 1ஆம் தேதி உங்களுக்கும் சபிதாவுக்கும் கண்டிப்பாக டைவர்ஸ் கிடைச்சிரும். அதுக்குண்டான ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சு போச்சு.
ரொம்ப thanks sir. எனக்காக நீங்கள் எடுத்துக்கிட்ட எல்லா முயற்சிக்கும் நன்றி.
மிஸ்டர் கார்த்திக், நான் இது வரைக்கும் எத்தனையோ டைவர்ஸ் கேஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அதிலெல்லாம் ஒன்று பையன் பேரில் தப்பு இருக்கும், இல்லை பொண்ணு பேரில் தப்பு இருக்கும். ஆனால் உங்கள் கேஸில் ரெண்டு பேர் மேலேயும் எந்த விதமான தப்பு இல்லையே சார். அப்புறம் எதுக்கு சார் இந்த டைவர்ஸு?
எங்களுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் சார். இதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. இப்போ என்னோட சிந்தனையெல்லாம் வாழ்க்கையில என்ன நம்பி இருக்கிறவங்களை காப்பாத்தி அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வரணுங்கிறது தான்.
ஓகே மிஸ்டர் கார்த்திக், அப்போ நான் கிளம்புறேன்.
சார், கேஸ் முடிய போகுது. இன்னும் நீங்க உங்க ஃபீஸை வாங்கிக்கல.
இந்த கேஸில் என்னோட ஃபீஸே வேற, அதை உங்களால் கொடுக்க முடியாது.
அமௌண்ட் என்னன்னு சொல்லுங்க சார், செக் போட்டு கொடுக்குறேன்.
நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்க போகிற ஃபீஸே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுங்கிறதான். முடிஞ்சால் அந்த ஃபீஸை நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் சந்தோஷமாக வாங்கிக்கிறேன். வர 1ஆம் தேதி காலையில் 10 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. முடிஞ்சால் நல்லா முடிவெடுங்க மிஸ்டர் கார்த்திக். நான் கிளம்பட்டுமா?
வக்கீல் சார் சொல்றதும் சரிதான் சார். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க சார். அவசரத்தில் எடுத்த முடிவை அமைதியா இருக்கும்போது யோசிச்சு பார்த்தா நாம எடுத்த முடிவு தப்புன்னு தெரியும்.
அர்ச்சனா, சபிதா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். இப்ப என் மனசுல அந்த நினைப்பெல்லாம் இல்லை அர்ச்சனா. ஏன் கவலையெல்லாம் உன்னை பத்தி தான். உன் கஷ்டம் எல்லாம் தீரணும், உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும். அதுதான் இப்ப என்னோட நோக்கமே. சரி அர்ச்சனா, நான் கம்பெனி கிளம்புறேன். உன் மருந்து சீட்டை கொடு, வரும்போது மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்லைங்க, இத பாருங்க, இதுல பாதி மருந்து இருக்கு. இது தீர்ந்த அப்புறம் வாங்கிக்கலாம்.
என்ன அர்ச்சனா, இந்த மருந்து 4 நாளைக்கு தானே வரும்னு சொன்ன, பாதி மருந்து அப்படியே இருக்க. மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா?
கொடுங்க சார், இதுல தான் இருக்குல்ல. ஐயோ விடுங்க சார், ப்ளீஸ் விடுங்க.
சரி குடு குடு.
ஏன் அர்ச்சனா, என்னது தண்ணியை பிடிச்சி ஊத்தி வச்சிருக்க? ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிற? என்னையே ஏமாத்த பாக்குற. எவ்வளவுதான் பழகினாலும் நீ இன்னும் என்ன அண்ணினா தான் நினைக்கிற.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
பின்ன மருந்து இல்லைன்னா என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் தயங்குற? இரு, நான் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, மருந்தெல்லாம் வேண்டாங்க, நானே வாங்கிக்கிறேன்.
விடு அர்ச்சனா.
பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன வேணும்?
என் சிஸ்டர் தான் டாக்டர்.
ஐ சி. இப்போ என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தீங்க?
நீங்க எழுதி கொடுத்த மருந்து 4 நாள்லயே தீர்ந்து போயிடுச்சு. அதான் உங்களை கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு 10 நாளைக்கு மருந்து எழுதி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன்.
இந்த பேஷண்ட் இன்னும் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயமாச்சே. அவங்களுக்கு இன்னும் எதுவும் ஆலையா?
டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு பேஷண்ட்டை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றதை பார்க்கும்போது அர்ச்சனாக்கு ஏதாவது பயப்படுற மாதிரி நோய் வந்திருக்கா?
சில நேரங்களில் உயிருக்கே ஆபத்தான ஏதாவது நோய் வந்துட்டா பேஷண்ட் அதை மற்றவங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிடுறது உண்டு. மற்றவங்ககிட்ட அனாவசியமாக சொல்லி எதுக்கு அனாவசியமாக அவங்க மனசை புண்படுத்தணுங்கிற எண்ணத்தில் அப்படி அவங்க செஞ்சிடுறாங்க. ஒருவேளை உங்கள் சிஸ்டரும் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கலாம் இல்லையா?
சார், அர்ச்சனா உடம்புக்கு என்ன சார்? அவளுக்கு என்னாச்சுங்க சார்? ப்ளீஸ் என்கிட்ட எதையும் மறைக்காம சொல்லுங்க சார்.
அர்ச்சனாவுக்கு வந்திருக்கிறது பிரெயின் டியூமர்.
டாக்டர்,
ஆமாம் சார், அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தாங்க. அப்போவே எனக்கு அதுக்கான சிம்டம்ஸ்லாம் தெரிஞ்சுது. சந்தேகப்பட்டு தான் அவங்கள டெஸ்ட் பண்ண சொன்னேன். ஆனால் அவங்க சாதாரணமாக விட்டுட்டாங்க. இப்போ அதுவே பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
என்னால நம்பவே முடியலையே டாக்டர். அர்ச்சனா எவ்வளவு நல்லவ தெரியுங்களா?
சார், நல்லவங்க கெட்டவங்கன்னு நமக்கு தெரியும், நோய்க்கு தெரியுமா? பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கான், செருப்பு கடிச்சு செத்தவனும் இருக்கான். இதெல்லாம் பிறவி பயனால வருது. நடுவில் நாங்கள் ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம், அவ்வளோதான்.
டாக்டர், அர்ச்சனாக்கு இப்போ டியூமர் எந்த ஸ்டேஜில் இருக்கு டாக்டர்?
நான் தான் சொன்னேனே சார், அவங்க இப்போ உயிரோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் 4 நாள் மருந்து கொடுத்த காரணமே அவங்க ஏன் காசை வீணாக செலவு பண்ணுங்கிற எண்ணத்தில் தான்.
அர்ச்சனா உடம்பு இப்போ அவ்வளோ மோசமாவா இருக்கு டாக்டர்?
ஆமாம் சார், இந்த 4 நாளில் மருந்து முடிஞ்சிருமா இல்லை பேஷண்ட்டோட கதையே முடிஞ்சிருமாங்கிற சந்தேகத்தில் தான் நான் மருந்தே எழுதி கொடுத்தேன். அந்த அளவுக்கு அவங்க உடல் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. Yes, her days are counted. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க தலைவலின்னு வந்தப்ப நான் சொன்ன ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துருந்தா ஒரு வேளை காப்பாற்றிருக்கலாம். இப்போ ரொம்பவும் அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆயிடுச்சே சார்.
டாக்டர், இப்போ ஏதாவது பண்ணி அவளை காப்பாற்ற முடியாதா டாக்டர்? பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர்.
இப்போ என்ன சார் செய்ய முடியும்? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அம்மா வந்தப்ப ஒரு ஆப்ரேஷன் பண்ணி பார்க்கலாம்னு சொன்னேன். எவ்வளவு செலவாகும்னு கேட்டாங்க. 75லேருந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ளே ஆகும்னு சொன்னேன். வீட்டில் கேட்டுட்டு வரேன்னு போனாங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை.
இப்போ அந்த ஆப்ரேஷனை பண்ணி அவளை குணப்படுத்த முடியாது டாக்டர்.
எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். வியாதி முத்தி போகிற வரைக்கும் விட்டுட்டு கடைசி நிமிஷத்தில் வந்து சொன்னால் நான் என்ன சார் பண்ண முடியும்? I am very sorry sir.
அர்ச்சனா, இத்தனை நாள் எவ்வளோ பெரிய விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாம ஏமா மறைச்ச? தயவு செஞ்சு அழறத நிறுத்த அர்ச்சனா. இப்ப அழ வேண்டியது நீ இல்லை, நாங்க தான்.
என்னை மன்னிச்சிடுங்க சார்.
இவ்வளோ பெரிய உண்மையை மறைக்கிறதுக்கு உனக்கு எப்படி அர்ச்சனா மனசு வந்தது? உன்னை நீயே தண்டிச்சுக்கிறியா, இல்ல எங்களை தண்டிக்கிறதுக்காக சொல்லாம மறைச்சியா?
தயவு செய்து எதையும் என்ன கேட்காதீங்க சார்.
எப்படி அர்ச்சனா கேட்காம இருக்க முடியும்? சப்போஸ் உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அடுத்து இந்த குடும்பத்தோட நிலைமையை யோசிச்சு பாத்தியா? அது மட்டும் இல்ல, தியாகம் பண்றதா நினைச்சுக்கிட்டு உன்னை நீயே அழிச்சுக்கிறதுக்கு எப்படி அர்ச்சனா உனக்கு மனசு வந்தது? சரி, உடம்பு சரியில்லாம போறது நம்ம கையில இல்ல, ஆனா அதை நீ என்கிட்ட சொல்லிருக்கணும் அர்ச்சனா. இவங்கிட்ட சொல்லி என்ன ஆகுதுன்னு நினைச்சிட்டல்ல. உன்னோட நல்லது கெட்டதுல பங்கு எடுத்துக்கிற தகுதி எனக்கு இல்லையா அர்ச்சனா?
போதும் போதும் சார். என் மேலேயும் இந்த குடும்பத்து மேலேயும் நீங்க எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார். நீங்க ஒருத்தர் எத்தனை பிரச்சனைகள் தான் சமாளிப்பீங்க? பிஸ்னஸ், அக்கா குடும்பம், சொந்த பிரச்சனைகள்னு 1008 சுமைகளை சுமந்துட்டு இருக்கீங்க. இதுல 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த நிலைமையில 1 லட்சம் ரூபாவை ஆபரேஷனுக்கு எங்கேருந்து நீங்க கொண்டுட்டு வருவீங்க? ஒரு மனுஷன் கஷ்டப்படுற சூழ்நிலையில இருக்கப்போ அடுத்தவன் சாதாரணமா கையை தொட்டாலே கழுத்தை பிடிக்கிற மாதிரி தோணுங்க. அதனால தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லல. இது தப்பா?
நிறுத்த அர்ச்சனா. நடந்து முடிஞ்சதை பத்தி பேசுறதுல இனி எந்த பிரயோஜனமும் இல்லை. நடக்க போறதுதான் முக்கியம். உனக்கு நான் என் தலையை அடமானம் வச்சாவது இந்த ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்றேன். நீ வாழணும் அர்ச்சனா. உன்னை நான் சாக விட மாட்டேன். நீ ரெடியா இரு, நான் இப்ப வந்துடுறேன்.
கொஞ்சம் நில்லுங்க சார்.
என்னை காப்பாத்துறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார்.
அர்ச்சனா, இந்த விஷயத்துல நான் சொல்றதை நீ கொஞ்சம் கேளுமா ப்ளீஸ்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட முடிவை நீங்க மாற்ற முடியாது சார்.
அர்ச்சனா.
ஆமா சார், நானும் எத்தனையோ டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த பிரச்சனையை விட்டுட்டேன். எனக்கு செலவு பண்ண வேண்டிய பணத்தை வேற யாராவது வாழ வேண்டிய பொண்ணுக்கு செலவு பண்ணா கூட அவளுக்கு அது யூஸ் ஆகும் இல்ல. இந்த சூழ்நிலையில கடன் வாங்கி ஆபரேஷன் சக்சஸ் ஆகலைன்னா உங்க பணமும் உங்க முயற்சியும் தான் சார் வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்ல, அப்படியே ஆபரேஷன் பண்ணாலும் என்னோட மரணத்தை கொஞ்ச நாள் தள்ளி வைக்க முடியுமே தவிர தடுத்து நிறுத்த முடியாது சார். அதுதான் உண்மை. தயவு செய்து இந்த பிரச்சனைய இதோட விட்டுடுங்க சார்.
ஏன் அர்ச்சனா, சாக போறமேங்கிற பயம் உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா?
எதுக்காக பயப்படணும்? பயப்படுறதுனால என்ன நடக்க போகுது? இந்த உலகத்துல நான் மட்டுமா முதல் முதல்ல சாக போறேன்? இல்லையே. பிறக்கிறது எல்லாமே சாகணுன்றது உலக தத்துவம். மரம், செடி, கொடி, மிருகங்க, பறவைங்க எல்லாமே ஒரு நாள் சாகத்தான் போகுது. அதுக்காக அதெல்லாம் பயப்படுறது இல்லையே. நாம ஆறறிவு மனுஷங்க, நாம மட்டும் ஏன் சாவுக்கு பயப்படணும் சார்? வாழ்ந்து முடிஞ்ச பிறகு போனா எல்லாருக்கும் நிம்மதி. இப்போ நான் கொஞ்சம் முன்னாடி போறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த நேரத்துல எனக்கு ஒரு உதவி பண்ணணும் சார்.
சொல்லு அர்ச்சனா.
நான் சாக போற விஷயத்த எந்த சூழ்நிலையிலையும் எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க. அத அவங்களால தாங்க முடியாது. இதுதான் என் வாழ்க்கையில நீங்க செய்யற பெரிய உதவியா இருக்கும்.
அர்ச்சனா.
ஆமா சார், தன் பொண்ணுக்கு கல்யாண நாள் குறிச்சா பெத்தவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா தன் பொண்ணுக்கு சாகர நாள் குறிச்சுன்னு கேள்விப்பட்டா எந்த பெத்தவங்களுமே நிம்மதியா இருக்க முடியாது சார். நான் சாக போற விஷயம் கேள்விப்படுற வரைக்குமாவது அவங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும் சார்.
இந்த பணத்தை வச்சு அர்ச்சனா உயிரை எப்படியாவது காப்பாற்ற முயற்சி பண்ணு கார்த்திக்.
ரொம்ப நன்றி சார். நான் வந்து பணத்தை கேட்டதுமே இப்படி அள்ளி தரீங்க. இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே எனக்கு தெரியல.
என்ன கார்த்திக் புதுசா நன்றிலாம் சொல்லிட்டு நன்றிலாம் சொல்லி என்னை தள்ளி வச்சிடாத கார்த்திக்.
அர்ச்சனா வேற எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் சார். அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து பணம் கேட்டேன். நீங்க எனக்கு எத்தனையோ முறை பணம் கொடுத்துருக்கீங்க. ஆனா இப்போ கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, இதை தான் என்னால் மறக்கவே முடியாதுங்க சார்.
அர்ச்சனா உயிரை காப்பாத்துறதுக்கு உனக்கு எத்தனை லட்சம் தேவைப்பட்டாலும் என்கிட்ட வந்து வாங்கிக்க கார்த்திக்.
ரொம்ப thanks sir. நான் வரேன்.
பயப்படாத கார்த்திக், எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் தான் அன்னைக்கே சொன்னேனே சார், இவ்வளோ பணத்தை என் முன்னால டேபிளில் கொண்டு வந்து கொட்டினா மட்டும் காப்பாற்றிட முடியுமா? எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் அவங்கள கடைசி வரைக்கும் காப்பாற்றுறதுக்கு தான் எல்லா டாக்டரும் முயற்சி பண்ணுவாங்க. இந்த மருத்துவத்துறையில் நாங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, ஒரு புனித சேவையாக நினச்சி தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் ஒரு இந்திய விமானத்தை கடத்தினாங்களே, அதில் பணைய கைதியாக இருந்த ஒரு டாக்டர் தான் ஃப்ளைட்டில் இருந்த மற்ற பயணிகள் எல்லாருக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை என்ன அவர் பணத்துக்காக பண்ணார்? எங்கே இருந்தாலும் யாரு என்னன்னு பாகுபாடு பார்க்காம நாங்கள் எங்கள் டாக்டர் தொழிலை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அர்ச்சனா உயிரை எப்படியாவது காப்பாற்றணுன்ற எண்ணத்துல தான் அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்றேன் டாக்டர்.
கரெக்ட் சார், உங்கள் மனசு எனக்கு புரியுது. இந்த ஆப்ரேஷனை செஞ்சால் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு 50,000 ரூபா பணம் கிடைக்கும். ஆனால் பேஷண்ட் பொழைக்கணுமே.
வேற வழியே இல்லையா டாக்டர்?
இதை பாருங்க சார், அவங்க உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவன் அவங்களுக்கு கொடுத்த போனஸாக நினச்சிக்கங்க. அவங்களுக்கு என்னைக்கு வேணாலும் முடிவு வரலாம். மனசை திடப்படுத்திக்கங்க. இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் பேஷண்ட் ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுங்க. அவங்கள எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிலாம் பாருங்க. இந்த நேரத்தில் இவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும்.
அப்படியா? இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கா? ஓகே, கண்டிப்பா வரேன். ஓகே, பாய். வாமா வித்யா, வா ஆகாஷ்.
என்னப்பா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
இப்ப எப்படி மாமா இருக்கு உடம்பு?
பரவாயில்லம்மா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேளா வேலைக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன்னு இல்லையா, ஒரு பொண்ணை வேலைக்கு வச்சிருக்கேன், அவ தான் சமையல்லாம் பார்த்துக்கிறா.
சரிப்பா, எனக்கு லேபர் ஆஃபீஸில் ஒரு சின்ன வேலை இருக்குது, போயிட்டு வந்து நான் வித்யாவை கூட்டிகிட்டு போகிறேன்.
சரிப்பா, நீ கிளம்பு.
ஆ, போயிட்டு வாங்க.
லலிதா
வரேன்பா.
வாமா, இவ தான் என் மருமக, பேரு வித்யா.
வணக்கங்க.
ஆமா வித்யா, வீட்டு வேலைக்கு ஒரு பொண்ணை சேர்த்துருக்கேன்னு சொன்னேன்ல, அவ தான் இவ.
ஓ, அப்போ வீட்டெல்லாம் சுத்தமா வச்சிட்டு இருக்கான்னு சொல்லுங்க.
உள்ள போய் பாரேன்.
பாக்குறேன்.
உன் பேர் என்ன சொன்ன?
ஆ, லலிதா.
லலிதா. கிச்சன் ரூம்ல இப்படியா வச்சுக்கிறது? எவ்வளோ நீட்டா வச்சிருக்கணும்.
சாரிம்மா.
என்ன சாரிம்மா, சம்பளம் வாங்குறல்ல? இதுக்கு முன்னாடி எங்க வேலை செஞ்சிருக்கியா?
இல்ல, இதான் முதல் முறை.
அதான பார்த்தேன், வேலை செய்யணும்னு வந்திருந்தா ஒழுங்கா வேலை செஞ்சிருப்ப. ஏதோ பஞ்சத்துக்கு வந்த மாதிரி தானே இருக்கு. ஐய, என்ன லலிதா மேடையெல்லாம் இவ்வளோ பிசு பிசுன்னு இருக்கு. எவ்வளோ சுத்தமா இருக்கணும் தெரியுமா?
நான் இப்ப தொடச்சிடுறேம்மா.
என்னத்தை தொடக்கிறியோ போ, நீ தான் ஆள் பார்க்க பல பலான்னு இருக்க. கிச்சன் ரூமை பார் எப்படி வச்சிருக்க. பாத்ரூமையாவது ஒழுங்கா வச்சிருக்கியா இல்ல?
ஹலோ,
அம்மா, நான் மௌலி பேசுறேன்.
என்ன மௌலி, இப்பதான் இந்த அம்மா ஞாபகம் வந்ததா? எங்க எல்லாரையும் மறந்துட்டியா?
இல்லம்மா, நான் இங்க இருந்தாலும் என் நினப்பெல்லாம் அங்கதான் இருக்கு. என்னால் உங்களெல்லாம் மறக்க முடியாதுமா.
நீ ஏன் மறக்கணும்னு நினைக்கிற மௌலி? இது உன் வீடு. நீ எப்ப இங்க வரப்போற? உன்னை பார்க்கணும்னு நாங்க எல்லாம் ஆசையா இருக்கோம்.
கூடிய சீக்கிரத்துல நாங்க வரேம்மா.
அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, அப்பா, கௌரி அண்ணா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நம்ம வீட்டுல ஏதாச்சும் விசேஷ செய்தி உண்டா?
விசேஷ செய்திகள் நிறைய இருக்கு. வித்யாவும் அகிலாவும் கன்சீவ் ஆயிருக்காங்க.
ஓ, அப்பனா இனிமே நம்ம வீட்டுல மழை பட்டாலும் தெரிய போகுதுன்னு சொல்லுங்க. காலையில அருமையான நியூஸ் சொன்னீங்க. அம்மா, அகிலாவுக்கும் வித்யாவுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஏன் நானே சொல்லிட்டேனே, கூப்பிடுங்கம்மா ப்ளீஸ்.
வித்யா இப்ப நம்ம வீட்டுல இல்லம்மா, அவங்க மாமனார் வீட்டுல இருக்கா. நான் வேணா ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அப்புறமா நீயே பேச.
சொல்லுங்கம்மா. ஒரு நிமிஷம் இருங்க, நோட் எடுத்துக்கிறேன். சொல்லுங்க.
4836700.
ஓகேம்மா. அகிலா இருந்தா கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
இருமா கூப்பிடுறேன். அகிலா
வரத்த.
பார், மோலி உன்னை ஃபோன்ல கூப்பிடுறா.
மோலியா? மொழி,
அண்ணி, எப்படி அண்ணி இதெல்லாம்?
என்ன மொழி?
பாத்தீங்களா, ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி இருந்தீங்க. இப்ப நீங்களே ஒரு குழந்தைக்கு தாயாக போறீங்க. என்னோட வாழ்த்துக்கள்.
Thanks மொழி.
என்ன அண்ணி, வெறும் thanks தானா, வேற ஒன்றும் இல்லையா?
உனக்கு என்ன வேணும் சொல்லு, நீ எது கேட்டாலும் தரேன். ஆனா நேர்ல வந்தாதான். சரி, எப்போ வந்து எங்கெல்லாம் பார்க்க போற?
வரேன் அண்ணி. நான் அங்க இருக்கும்போது நீங்க எல்லாரும் என் மேல எவ்வளவு பாசமா நடந்துக்கிட்டீங்க. ஆனா நான் தான் அதுக்கு தகுதி உள்ளவளா நடந்துக்கல. நான் உங்க எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
எனக்கு உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா தப்பு செஞ்சுட்டோன்ற குற்ற உணர்வு என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு அண்ணி.
சேச்சே, என்னம்மா நீ, நாங்கள் அதெல்லாம் மனசுல வச்சுக்கல. தப்பு பண்றது மனித இயல்பு. நம்ம என்ன கடவுளா தப்பே பண்ணாம இருக்கிறதுக்கு? நீ சின்ன பொண்ணு, வாழ்க்கையில நல்லா வரணும்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.